வணக்கம் உறவுகளே, மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு ஒரு கனகாலத்துக்கு பிறகு என்னோடய ஃப்ரெண்டை சந்திச்சிருக்கிறேன், சாருஜனை சந்திச்சிருக்கிறேன். கனவேர் நீங்கள் கேட்டிருந்த நீங்கள் எங்கே ரெண்டு பேரும் முந்தி நடுக வீடியோ செய்வீங்க கண்ணால் காணையிலேன்னு சொல்லி, அதான் நான் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அவர் மூவ் பண்ணிட்டார். அதே நேரம் அவர் இப்போ வேலை ஆளுக்கு ஃபுல் டைம் வேலை நேரங்கள் கிடைக்கிற அவரே வீடியோ போடுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, சரியான குறைவு. அப்போ சந்தர்ப்பங்கள் கிடைக்கிறையில் அப்போ நேரம் கிடைக்கிற நேரம் நிச்சயமாக இருந்துட்டு பழம் செய்வோம். முந்தைய மாதிரி எங்களுக்கு இப்போ அடிக்கடி செய்ய இயலாது. இப்போ ஏன் சந்தர்ப்பம் கிடைச்சா கட்டாயம் செய்வோம்.
ம்.
சரி சார் சொல்லுங்கள், எப்படி அப்போ உங்களோட லைஃப்கள் போகுது?
லைஃப் வந்து உண்மையா ந நல்லா போகுதுன்னு தான் சொல்லணும்.
ம்
ஏனெண்டா அ கடந்த சில மாதங்களாகவே நிறைய மாற்றங்கள் நல்லதாக வாழ்க்கையில் நடந்து கொண்டு இருக்குது. இப்போ கனடா பாஸ்போர்ட் எடுத்தா இருக்கட்டும், அது இருக்கலாம்.
ம்
ஏனெண்டா அது ஒரு வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு அச்சீவ்மெண்ட் மாதிரி. ஒரு நாட்டில் வந்து ஒரு கடவுச்சீட்டு அதுன்ற குடியுரிமை பெறுறன்றது பெரிய விஷயம்.
ம்
அப்போ
சிட்டிசன் எடுத்து பாஸ்போர்ட் எடுத்துட்டார், கனடியன் பாஸ்போர்ட்டு.
எல்லாமே ஒரு ஈஸியாக ஸ்மூத்தாக ஒரு ஆறு மாதத்துக்கு நடந்தது.
கார் எடுத்துட்டீங்கள்,
கார் எடுத்து அடுத்தது நல்ல ஒரு வேலை ஒன்று எடுத்து, ஏன்டா அதுக்கு என்ன வேலை நல்லா தட்டுப்பட்டு கொண்டு போய் கென இதாக இருந்து அதுக்கு பிறகு தான் ஒரு நல்ல வேலை கிடச்சி எல்லாம் ஓகே.
வேலையை எடுத்து. ஆ ம் ஏன்னா கனடாவில் வேலை இல்லைன்னு சொன்னால் சரியான கஷ்டம். நினைக்கிற மாதிரியில் வேலை இப்போ நானே அஞ்சு நாள் செய்து சனிக்கிழமை ஓவர் டைம் செய்த நானே எங்களுக்கு இப்போ மூன்று நாள் தான் வேலை கிழமையில், மண்டே டு வெனஸ்டே வேலை, அங்கால தேர்ஸ்டே ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே எல்லாம் ஆஃப். அப்படி போக நான் அதையும் விடையில விட்டால் வேலை எடுக்கிற கஷ்டம்.
ம்.
அப்படியே நல்ல சந்தோஷமாக நீங்களும் கட்டாயம் ஃபேமிலி வே வேலை கட்டாயம் செய்யணும். கனடாவில் வேலை செய்யாடி கஷ்டம்.
ம்.
இப்போ எங்கேயோ இவ்வளோ பேருக்கு இந்த வேலை பிரச்சனை, வீட்டு பிரச்சனையால் ஸ்ட்ரெஸ். எனக்கு தெரிய கன பேருக்கு ஸ்ட்ரெஸ். எனக்கு தெரிஞ்சே ரெண்டு மூணு ஃபேமிலியில் ஆட்கள் எல்லாம் இந்த ஸ்ட்ரெஸ்ஸால் வீட்டை விட்டு வெளியேறி அப்படி எல்லாம் இருக்கிறோம்.
ம்.
கன பேருக்கு தெரியாது வெளியில், அது உள்ளுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும்.
ம்.
ஆனால் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் கன பிரச்சனைகள் இருக்குது. என்னென்னு சொன்னால் இப்போ இந்த சுச்சுவேஷன்
இருக்கு. மோர்கேஜில் மோர்கேஜ் பிரச்சனையால் கென குடும்பங்களில் பெரிய பிரச்சனை
பிரச்சனை வருது. இப்போ வீடுகளும் கன பேர் பேங்குக்கு விடுறேன்னு சொல்லி இப்போ அறியக்கூடியதாக இருக்குது. என்னென்னு சொன்னால் இந்த கட்டையில் அது இல்லாமல். ஆனால் இன்னும் காலப்போக்கில் இன்னும் சரியான பிரச்சனை வருமென்று தான் சொல்லி கொண்டிருக்கிறோம். அடுத்த வருஷம் இந்த இப்போ கனவேர் அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்கிறது தானே, அவன் அன்எம்ப்ளாய்மெண்ட் முடிக்கல என்ன நடக்கும்ன்றது தான் அந்த கேள்விக்குறி. கனவேருக்கு வேலை இப்போவும் வேலை இல்லாமல் போய் கொண்டிருக்குது.
ம்.
அப்போ இப்போ இந்த கிரைஸ்லர் அவங்க அந்த கம்பெனியின் அவங்கள இல்லினாய்ஸுக்கு மூவ் பண்ண போகிறோன்ற அந்த பெரிய பிரச்சனை போய் கொண்டிருக்கு.
ம். மற்றது அமெரிக்கன் கம்பெனிகளே அப்படியே மூவ் பண்ண போகிறாங்களன்ற மாதிரியும் கதைக்கணும்.
ம்
ஆனால் எல்லா கம்பெனியும் போகும்போது தெரியும். அப்படி போனால் அது பெரிய கனடா பொருளாதாரத்துக்கு பெரிய அளவு.
கட்டாயம். ஏன்னா இப்போ இதுவரையிலேயே எங்களுக்கு தெரியும் எக்கச்சக்கமான கார் பார்ட்ஸ் கம்பெனிகள் அந்த கம்பெனி இந்த கம்பெனி கணக்கா இப்போ விழுந்துட்டுது.
ம்.
கனவேருக்கு லே ஆஃப் கொடுத்துட்டாங்க. கன கம்பெனிகள் மற்ற கம்பெனிகளும் இப்போ கனவேர் என்ன இப்போ காசு வேலை இருந்தால் தான் காசு வரும், காசு இருந்தால் தான் என்னவும் செய்யலாம். ஒரு ஒரு வாங்க வேணும்.
மக்கள் பொருட்களை வாங்குவேன். அப்படி பொருட்களை வாங்கினா தான் எக்கனாமி ரன் ஆகும். இப்போ நான் சொன்ன மாதிரி இப்போ நான் வேலை செஞ்ச அமேசானும் க்ளோஸ் பண்ணுறாங்க.
ம்
ஏனெண்டா அது மறைமுகமான விஷயம் என்னென்னா டேரிஃப்ன்ற ஒரு விஷயம் இருக்குது. மற்றது மக்கள் வந்து அமேசானில் பொருட்கள் வாங்குறது வந்து அவ்வளோ ஆர்வம் காட்டலை.
ம் ம்
ஏன்னா மக்கள்கிட்ட பணம் இருந்தால் தான் மக்கள் செலவழிக்கணும். அப்போ வேலைவாய்ப்பு இன்மை இருக்கிறபடியால் பொருட்களை மக்கள் வாங்காததால் அந்த பார்சல் எல்லாம், அதாவது சீனாவிலேருந்து இறக்குமதி செய்கிற பெரும்பான்மையான பொருட்கள் வந்து அமேசானுக்கு சீனாவிலேருந்து தான் இறக்குமதி ஆகும்.
ஆமாம்.
அது எல்லாமே வந்து அயல்ஸில் அப்படியே அடுக்கி அடுக்கியே இருக்குது.
ம் ம்
அப்போ அங்கே வேலை போகிற ஆட்களுக்கு வந்து வேலை இல்லை.
ம் ஆமாம்.
அப்போ புதுசாகவும் வரவு வராதாம், இருக்கிற பொருளையும் செல் அதாவது விற்பனை செய்ய முடியாமல் அவங்கள சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய அமேசான் லொக்கேஷன் எல்லாம் இப்போ ஒன்று தொடங்கி இருக்குது.
ம்
இன்னும் அடுத்தடுத்த லொக்கேஷனில் வந்து மூடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம்
இதனால் அதிகபட்சமான வேலை வாய்ப்புகள் போகுமன்றதையும் தாண்டி சில சில ஆட்களுக்கு வந்து வேறு இடங்களில் வேலை கிடைக்கும். ஆனால் எல்லாருக்கும் வேலை கிடைக்குமான்னு சொல்ல முடியாது.
ம் ம்
ஏன்னா எல்லா இடமும் ஆட்களால் நிரம்பி வழியுது வேலை வாய்ப்பு.
ஆமாம். ம் மற்றது இப்போ என்ன மாதிரி நாட்டு நிலைமைகள் போகுது, இங்கே அரசியல் பிரச்சனைகள் போகுது?
இங்கே என் என்ன பிரச்சனைண்டா டிடி மற்ற அந்த வேறு பேங்க் அண்ட் எக்கனாமிக்ஸ் அந்த பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்லினோம்னா, கனடா ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார மந்த நிலைகளில் இருக்குது.
ம்
அது இன்னுமே அறிவிக்கப்படாத ஒரு நிலைமையில் இருக்குது. எல்லாமே எல்லா சுமையுமே வந்து மக்கள் மீது திணிக்கப்படுது. அது வரியாக இருக்கட்டும், அந்த பொருட்கள்கிட்ட விலை கூடுனா இருக்கட்டும், எல்லாமே வந்து மக்கள் மீது திணிக்கப்பட்டு கொண்டிருக்கு.
ம் இப்போ என்னன்னு சொன்னால் நாங்கள் ஏற்கனவே முந்தி கதைச்ச நாங்கள் தானே மாக்காணி இப்போ பிசி வந்திருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு சொல்லி, ஆனால் கனவேர் இல்லை மாக்காணி தான் பெறணும்னு சொல்லி இப்போ ஆதரவுகள் கொடுத்தேன்.
ம்
ஆனால் இன்றைக்கு நிலைமை இப்போ என்ன பொறுத்தவரையில் சரோஜன், பிசி வந்திருந்தால் அந்த கொஞ்சம் ஜொப்பை க்ரியேட் பண்ணியிருப்பார்.
ம்
ஏன்னா அவங்களோட மெயின் இதுவே அந்த பிஸ்னஸுகளை க்ரியே கொண்டு வரணுமென்றது தான் மெயின் இது.
ம்
அது ஜொப் இருந்தால் தான் இங்கே எல்லாருக்கும் வேலை கிடைச்சா தான் இன்னும் சாத்தியமாக.
ம்
இப்போ அந்த லிபரலை பொறுத்தவரையில் அவன் இந்த உக்ரைனுக்கு அங்கே இங்கே காசுகளை அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறான். உள்நாட்டில் இருக்கிற பிரச்சனையை பெருசாக பாதுகாக்க பார்க்கணும் இல்லை.
ம்
ஏன்னா ஜொப்புகளை கொண்டு வரணும், அதுக்கான எந்த இதுவும் இல்லை. இப்போ ஜொப் லூஸ் பண்ணி கொண்டு போகிறோம் ஒழிய புது ஜொப்புகள் ஒன்றும் பாற மாதிரி இல்லை.
ம்
அப்போ காலப்போக்கில் என்ன நடக்கும்னு தெரியலை. வேறு சொல்லுங்கள், உங்களோட இதில் என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்களா அரசியல் இதில்? இப்போ லிபரலாக கன்சர்வேட்டிவ் அடுத்த?
லிபரல் கன்சர்வேட்டிவ் என்று பார்க்கல, இப்போ லிபரல் வந்து ஆட்சிக்கு வந்து ஏதாவது செய்தவர்களான்றது நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா, எனக்கு அந்த பழைய ஆட்சிக்கும் இதுக்கும் வித்தியாசமே தெரியலை. ஏன்னா எதுவுமே செய்யாமல் ஒரு ஒரு நாள் நீங்கள் எழும்பி உங்களோட வீட்டு ஒரு ரூம் இருக்குது, அந்த லைட்டை ஆன் பண்ணிட்டு ஆறு மணிக்கு சரி கட கதவை பூட்டிட்டு திருப்பி ஒரு ஆறு மணிக்கு பின்னரம் வந்து அந்த க லைட் ஆஃப் பண்ணிவிட்டு கதவை பூட்டுறீங்க.
ம் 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 ம்
இதில் எதுவும் பிரயோசனம் இருக்குது? அது மாதிரி எதுவுமே செய்யாமல் ஒரு ருட்டீனாக அந்த ஒரு அரசாங்கம் சும்மா ரன் பண்ணி கொண்டிருக்கிறத தவிர புதுமையாக எதுவும் செய்ய முடியலை. அது அவர்களால் நினைச்சா கூட ஏதாவது விடயங்களை புதுமையாக செய்ய முடியுமான்ட்டு இந்த டேரிஃபை தாண்டி எதுவும் செய்ய முடியாது. அதாவது அமெரிக்காவின் இந்த வரியை தாண்டி அவங்களால எதுவும் செய்ய முடியாத ஒரு விஷயம்.
இப்போ வேறு நாடுகளுக்கு உதவி செய்கிறதுக்கும் அந்த வெளி விவரங்களை தான் கூட பார்க்கிறோமே தவிர உள்நாட்டு உற்பத்திகள் இல்லை உள்நாட்டு அந்த வளர்ச்சியில் ஆர்வம் காட்டுறது சரியான குறைவாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது.
ம். அது உண்மைதான்.
ம்
மற்றது முக்கியமாக இந்த குடிவரவு, இந்த இமிக்ரேஷனுக்கு வந்தோம்னா இப்போ அந்த இமிக்ரேஷன் ப்ராசஸிங் பண்ணுற டைம் எல்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
அதன்படி இப்போ கிட்டத்தட்ட எட்டு வருஷம் ஆகுது.
ம்
ஒரு இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர் இப்போ ஒரு ஆகஸ்ட்டில் ஒருத்தர் விண்ணப்பிச்சுக்கிறார் ஆம், அகதி குடியுரிமை கண்டா அதை ப்ரோ ப்ராசஸ் பண்ண கிட்டத்தட்ட எட்டு எட்டு வருடங்கள் ஆகுது.
ம் ஆ
எட்டு வருடங்கள்ன்றது வந்து பெரிய அளவு. ஏற்கனவே ஏற்கனவே ஒரு லட்சத்தி முப்பத்தேழாயிரம் விண்ணப்பங்கள் இருக்குது.
ஆ ம்
ஈவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரியில் ஒருத்தர் விண்ணப்பித்திருந்தா கூட அவருக்கு இன்னுமே ரெ ரெண்டு வருஷம் இருக்குது அந்த அவர்கிட்ட கேஸ் எடுக்கிறது.
ம் ம் ம்
அந்த மாதிரி இப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்ன ஒருத்தர் வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாருண்டா அவருக்கு அஹ், நாலு வருஷம் ஆகும் அந்த கேஸ் எடுக்கிறதுக்கு.
ம்
அப்போ இவர் ஏற்கனவே ரெண்டு வருஷம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறாண்டா இன்னும் ரெண்டு வருஷம் இல்லை ஒன்றரை வருஷம் வெயிட் பண்ணணும்.
ம்
அந்த மாதிரி நிறைய விண்ணப்பங்களும் குமிஞ்சிட்டு ஐஆர்சிசியில்.
குமிஞ்சிட்டு ஆமாம் ஆமாம்
ஐஆர்சிசி இப்போ அதுகளை கவனம் செலுத்துறது கொ- கொஞ்சம் குறைவாக இருக்குது.
ம்
மற்றது விசிட்ட விசாவும் பார்த்தோம்னா முன்னைய போல் இல்லை, ஐம்பத்தி நாலு சதவீதம் ரிஜெக்ஷன் இருக்குது. ஆனால் வர்றாக்கள் வந்தோன்னா இருக்கணும், இன்னும் இப்போவும் ஆக்கள் வந்தோன்னு இருக்கணும் வெளியிடான இதுக்கு.
ஆ
ஆனால் இமிக்ரேஷன் வகையில் பார்க்கையில் கனடாவும் அதுண்ட, அதாவது நாங்கள் எதிர்பார்க்காத விஷயம் என்னென்னா லிபரலே அவங்களுடைய அந்த இமிக்ரேஷனை குறைச்சி கொண்டு வரீங்க. மற்றது இன்னும் கொஞ்ச நாளில் ரெண்டாயிரத்தி இந்த இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தாறு இருபத்தேழுக்கு வந்து அவர் புதிய ஒரு இமிக்ரேஷன் பிளானை வந்து அறிவிக்க போயினவா.
ம்
அது சில வேளை குறைவாக இருக்கலாம், இப்போ ஏற்கனவே சொன்ன பிளானோட குறைவாக இருக்கலாம், இல்லை கூடவா இருக்கலாம்னு யோ- அ- அ- ந- ந- செய்தி வருது.
ம் ம்
என்னை பொறுத்த வரைக்கும் கூடவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. என்னென்னா ஏற்கனவே இங்கே நிறைய மக்கள் உள்ள விசா இல்லாமல், அதாவது விசா முடிகிற கட்டத்தில் இருக்கிற ரெண்டு வருஷம் அஞ்சு மில்லியன் மக்கள் இருக்கணும். இப்போ அவர் எல்லாராலையும் பிஆரை பெற்றுக்கொள்ள முடியாது.
ம்
அவர்களால் எல்லாரும் வெளியில் போக முடியுமாண்டா போ போகவும் முடியாது. ஏன்னா கனடா தான் ட்ரீம் லேண்ட் நினச்சி வந்து கடன் எடுத்து வந்தார்கள்.
ம் ஆமாம்.
நிறைய பேரோட கதைக்கைகளை தெரிய வந்து அப்போ இது ஒரு பெரிய குழப்பத்தில் இருக்குது இந்த நாடு, அதாவது வெளிநாட்டவர்களுக்கும் சரி கனடியர்களுக்கும் சரி.
ம் இக்கரை மாட்டுக்கு அக்கறை பச்சைக்கரை இங்கே உள்ளவன் இப்போ தற்போதில் டூ மச் ஸ்ட்ரெஸ்ஸாக எங்களுக்கு போய் ஒரு ஸ்லோனில் நிம்மதியாக இருக்கணுமென்ற ஒரு மனநிலை இருக்கிறோம். அங்கே உள்ளவன் இங்கே கனடாவுக்கு வர்றதுக்கு துடிச்சு கொண்டிருக்கிறான். அதை சொல்லுவேன்னா தான் இக்கரை மாட்டுக்கு அக்கறை பச்சைன்ற மாதிரி தான் இப்போ இந்த நிலைமை போகுது.
மற்றது முந்திய மாதிரி இப்போ தமிழாக்கள் வெக்கேஷன் போகிற இதுகளெல்லாம் குறைஞ்சிட்டு, முந்தி பார்த்தால் அந்த அதிகமாக அந்த வெக்கேஷன் போயினோம்.
குறைஞ்சிடுது.
அடுத்தது இந்த புது மாடல் கார்கள் எடுக்கிறது அதிகமாக இருந்தது. அதாவது பணத்தை செலவழிக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருந்தது.
ம் என்னமோ
இப்போ வந்து பணத்தை வந்து ஈட்டினாலும், அதாவது நீங்கள் நூறு டாலர் ஏர்ன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு செலவு நூற்றி இருபது டாலராக இருக்கும் ஒரு உதாரணத்துக்கு.
இருக்கு.
அப்போ அந்த இருபது டாலர் எங்கேருந்து எடுக்கிறேன்னா இன்னொரு வேலை செய்ய வேண்டியது. அப்போ ஊபர் ஈட்ஸ் செய்யணும், இல்லாட்டி இன்னொரு ரெண்டாவது மூன்றாவது வேலைன்னு செஞ்சு அப்படி தான் நிறைய இடங்களில் இப்போ வாழ்க்கை செலவை அஹ், கழிக்க வேண்டியதாக இருக்குது.
ம் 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 இப்போ இங்கே ஸ்லோன்லேருந்து வந்த ஆக்களோட நிலைமைகள் எப்படி இருக்காண்டு?
என்னென்னா நான் நிறைய பேரோட கதைச்சதில் எங்களுக்கு வெளிப்படையாக சொல்லணும்னா எல்லாம் விசிட்ட விசால நிறைய பேர் வந்திருக்கு வந்து இப்போ ஸ்டூடெண்ட் விசாலையும் வந்திருக்கேன்னு தெரியும்.
வந்து ஆமாம்.
விசிட்ட விசாவில் வந்தார்கள், ஒர்க் பெர்மிட்டில் வந்தார்கள், அதிகம் ஸ்பான்சர் பண்ணியும் வந்திருக்கிறேன்.
ம்
ஆனால் அந்த விசிட்ட விசாவில் வந்தார்கள்லாம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பழக்கத்தில் இருக்கிறோம். அவைகிட்ட கேட்ட வரைக்கும் அவ வேலை செஞ்சு இருக்கணும், எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு வேலை செஞ்சு, அது ஒரு பாராட்டத்தக்க விஷயம்.
ம்
என்னென்னா விசிட்ட விசாவில் வந்து வேலை செய்ய அந்த முதல்ல அந்த ஒர்க் பெர்மிட்டாக மாற்றலாம்ல, அது அந்த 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 திட்டம் வந்து கைவிடப்பட்டதுக்கு பிறகு வந்து எல்லா இடங்கள்லையும் வேலைக்கு போய் அவர்கள் வேலை செய்து கொண்டே தான் இருக்குது, ஏதாவது ஒரு வேலை.
ம்
ஆனால் அவர்களுடைய அந்த நிலைமையை பயன்படுத்தி பல பேர் அஞ்சு டாலர் பத்து டாலர் பன்னெண்டு டாலருக்கும் அவர்களை வேலை வாங்கி கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் பாராட்டத்தக்க பாராட்டத்தக்க விஷயம் என்ன, உழைத்து கொண்டு தான் இருக்கிறார்.
ஆமாம். ம்
எவ்வளோ பணம் என்றாலும் உழைச்சி கொண்டு அவர்கள் கேஸுக்கும் கொஞ்சம் செலவு செய்து கொண்டு மற்றது முன்னுக்கு போய் கொண்டிருக்கிறார்கள்.
ம்
அவர்களும் அந்த ஒரு காலம் இருக்குது தானே, டைம் எடுக்கும். அதுக்கு பிறகு அவர்களும் இந்த கனடியர்களாக இணையலாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ கனடாவில் தமிழ் மக்கள், இப்போ நீங்கள் நாற்பது வருஷம் கனடா வந்து, இப்போ நான் நாலு வருஷம், எவ்வளோ பெரிய ஒரு கேப் இருக்குது தானே.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் நான் இப்போ ஒரு உள்ள ஒரு தமிழ் கலாச்சாரம் இந்த தமிழ் கம்யூனிட்டிக்கு வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி அவர்களும் கொஞ்சம் காலத்துக்கு பிறகு வருவாங்க. ஏன்னா இதுக்குள்ள க கன விடயங்கள் இருக்குது இதுக்குள்ள.
ம் ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் சரோஜன் அப்படி சொல்லி இப்போ நாங்கள் வந்த காலத்தை விட அதுக்கு பிறகு வந்தவர்கள் நல்லா முன்னேறி இருக்கிறார்கள்.
ம் ஏன்னா வாய்ப்புகள் அந்த தளம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்குது.
நல்ல பிஸ்னஸ்களை ஆரம்பித்து ஏற்பட்டிருக்கு.
அதான்
மற்றது இன்னொன்று, நாங்கள் பயந்து பயந்து இதில் இறங்கினா உள்ளதும் இல்லாமல் போதோண்டு யோசிச்சு யோசிச்சு நாங்கள் கண்ணு
முக்கியமாக இப்போ வர்றவர்களை பாராட்டுறதுக்கு கூடிய விஷயம் என்னென்னா, அந்த துணிச்சலாக எல்லாத்துலேயும் முடிவெடுத்து புதிய புதிய விடயங்களை செய்து கொண்டிருக்கணும்.
இல்லை செய்தோம்.
இப்போ ஏன்னா அவர்களை வந்து இப்போ நான் இதை செய்யட்டும் அதை செய்யட்டும்னு இந்த புதுசாக அந்த காலத்தில் வந்துருந்தால் நான் எங்களுக்கு எல்லாமே ஒரு பரிச்சயம் இல்லாத விஷயம்.
ஆமாம்
நாங்கள் எதையுமே புதுசாக ட்ரை பண்ண பயப்படுவோம். ஏன்னா அங்கே எங்களுக்கு முன்னுக்கு ஆட்கள் ட்ரை பண்ணதில்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை
ஆனால் இப்போ வந்தாக்கள் எல்லாருக்குமே தெரியும் தமிழாக்கள் பிஸ்னஸ் வச்சு இரு இருக்கணும், ஒருத்தர் என்னென்ன ஃபீல்டில் இருக்கணும்னு தெரிஞ்சோன்னா அவர்கள் இப்போ வரியினம் ஒரு ஆறு மாதம் அஞ்சு மாதம் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு, ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு வீடு கட்டுமானம் இந்த பேஸ்மெண்ட் செய்கிறத பழகி தொழிலை நல்லா பழகி அவர்கள் நாலு ஒரு என்ன சொல்கிறது ஒரு நாலு இடத்துல அவர்களும் கேட்டு அவர்களும் பேஸ்மெண்ட் இப்போ செய்ய தொடங்கி பிஸ்னஸ் எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணி செய்யணும்.
ம் இல்லை கனவேர் கனவேர் இப்போ எனக்கு தெரியவே ஒரு நாலஞ்சு வருஷத்துக்குள்ளே வந்தார்கள் கனவேர் கன இந்த ரெனோவேஷன் கம்பெனிகள் ரன் பண்ணினோம்.
அதுதான் அதுதான் ஒரு முயற்சி பாராட்டத்தக்க விஷயம். என்னென்னா அவர்கள் எதை பார்த்தும் பயப்பட தேவையில்லை.
ம் ம்
ஏன்னா அவர்களுக்கு முன்னோடியாக ஆட்கள் இருப்பினும் ஒரு பத்து வருஷம் முன்னுக்கு வந்தவர்கிட்ட போய் அவர் வேலை செய்து அதே மாதிரி அந்த எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணி அவர்கள் முன்னேறி கொண்டு போகிறார்கள். ஆனால் எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்காத. ஏனென்றால் சில பேர் சில இடங்களில் போய் சிக்கிக்கொள்கிறார்கள். அதாவது சில வேலை வாய்ப்பு இடங்களாக இருக்கட்டும், சில இடங்களில் போய் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு மூவாயிரம் இந்த மாதம் சம்பளம் கொடுக்க மாட்டேன் ட்ரைனிங் இப்போ வந்து அடுத்த வேலையை தேடி அலையணும்.
ம் ம்
அப்படி இந்த பணங்கள் ஏமாறுறதுனால சில பேர் மனமுடைஞ்சு அந்த பணத்துக்கு சில பேர் கஷ்டப்பட்டு, சில பேர் நல்ல இடங்கள்ல போய் சேர்றதுனால எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கொண்டு முன்னேறினோம்.
ம்
ஆனால் இதில் கவலைக்குரிய விஷயமும் நாங்கள் சொல்லுவோம், நல்லது சொல்லிக்க கெட்டதுன்னு சொல்ல தானே.
ஆமாம் ஆமாம் இல்லை
ஆக்கிட்ட வயசு வந்து ஒரு குறிப்பிட்ட வயசாக இருக்கிறபடியால் இங்கே தெரியும் தானே, தெருக்கு தெரு கடைகள் இருக்குது, எல்சிபிஓ இருக்குது, எல்லா விஷயங்கள் இருக்கிறதால சில பேர் தவறான வழியிலையும் போய் பணத்தை இழக்கினா, நண்பர்களுக்கு செலவழித்து பணத்தை இழக்கிறாக்களும் இருக்குது, கட்டிக்காரத்தனமாக முன்னேறாக்களும் இருக்குது.
ஆ ம் போயினோம் ஏ ம்
ஏன்னா நான் கண்ணால் பார்த்தது, நீங்களும் பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
பார்த்துட்டு ஆமாம் ஆமாம் நானும் கண்டிருக்கிறேன் அப்படியான விடயங்கள் கனவேல்.
அப்போ இதை நாங்கள் ஒரு ஒரு அடையாளப்படுத்தி சொல்லணும். அப்படி முன்னேறி கொண்டிருக்கிற ஆக்களும் இருக்கணும், ஒரு சில விரவட்டுன்றாக்கள் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுற ஆக்களும் இருக்கணும்னு சொல்லணும்.
ம் ம் மற்ற அடுத்த விஷயம் என்னென்னா, இப்போ கனவேற்ற பிரச்சனைன்னு சொன்னால் அந்த டிம் ஹோர்டன் மெக்டானல்ஸில் வேலை செய்தவே இருக்குன்னு தானே எங்களுடைய ஆக்கள்.
ம் ம்
இப்போ எனக்கு தெரியவே எங்களோட வேலையை கிட்ட கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு பேர் தமிழாக்கள் வேலை செய்த டிம் ஹோர்டனில். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேர் தான் வேலையினம், மிச்சம் முழு பேரும் இந்தியர்கள் தான் வேலையினம்.
ம்
அவையை கேட்டபோது சொல்லினோம் என்னென்றால், அவை இப்போ அந்த ஓனர் வந்து இந்தியன் என்றபடியாக அவர் வந்து தங்கடி ஆக்களை தான் இப்போ கொடுக்குறார் வேலை. இந்த பிரச்சனை கனவேர் கனவேர் எனக்கு கம்ப்ளைண்ட் பண்ணினவ.
இது இது எல்லா வேலை வாய்ப்புலேயும் இருக்குது.
ஓ மெக்டானல்ஸ்லேயோ வேறு கடைகள்லேயும் இந்த பிரச்சனை இருக்குது. இப்போ அமேசான் எடுத்துக்கொண்டாலும் அங்கேயும் அந்த பிரச்சனை இருக்குது.
இது இது வந்து அரசாங்கம் ஒரு ச ஒரு சட்டத்திட்டம் எடுக்கும். ஏன்னா கனடா வந்து ஒரு பல்லின கலாச்சாரம், அதாவது மல்டி கல்ச்சரல்னு சொல்லினோம்.
ம்
ஆனால் நீங்கள் எந்த டிமோட்டன்ஸ் போனீங்கன்னா அது மல்டி கல்ச்சராக தெரியல, ஒரே நாட்டுக்காரர் தனித்துவமாக தெரியுது.
தெரியல.
என்னென்னா நான் சொல்கிறது என்னென்னா, இங்கே இருக்கிறார்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கணும்னு சொல்கிறது வந்து அந்த பதினாறு பதினேழு பதினெட்டு இருபது வயசுல இளைஞர்கள்லாம் அந்த வேலை முக்கியமாக செய்யணும்.
ம்
அதே மாதிரி கனடாவில் நீண்ட காலம் இந்த மெக்டொனால்ட்ஸ் இதில் வேலை செஞ்சார்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை வழங்கணும். ஏன்னா இப்போ வந்த புதியவர்கள் வந்து சரியாக வேலை செய்யணுமான்னு பார்த்தா இல்லை, ஏதோ வேண்டாம்.
ம்
உண்மையை சொ நான் இதை எந்த கருத்தாக சொல்கிறேன், எந்த டிமோட்டன்ஸ் நான் போனாலும் அது குறிப்பிட்ட நாட்டுக்காரர் நிற்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவன் வந்து வேலை செய்கிறத பார்த்தா ஏதோ கைதிகளை கொண்டு வந்து வேலைக்கு வாங்குற மாதிரி வேண்டா வரப்பா தான் வேலை செய்யணும். ஏன்னா அவர்கள் வேலையை வந்து சம்பளத்தோட ஒப்பிடுவார்களே தவிர ஒரு வேலையை வந்து உங்களுக்கு ஒரு வேலை ஒரு பொறுப்பு தந்திருக்குன்னா அதை நீட்டாக செய்யணும், யாருமே அப்செட் ஆகக்கூடாது அப்படி யோசிக்க மாட்டோம்.
ம் ம்
ஏனோ தானோன்னு செய்வினம். அதாவது நீங்கள் ஒரு பிள்ளையை சுட்டி காட்டினீங்கன்னா கூட அவங்கள அதை பர்சனலாக எடுத்துக்கொள்ளணும், இது எங்களை பிள்ளை சொல்லினோம்.
ம்
அந்த அவர்கள் என்ன சொல்ல குறிப்பிட்ட நாட்டுக்காரரும் இருக்குன்னா அவையில் குறிப்பிட்ட மொழி பேசுகிறார்களும் ஒவ்வொரு ஃப்ரான்ச்சைஸுக்கும் தனித்தனியாக நிற்கணும்.
ம்
இப்போ இது வந்து கனடா முழுமைக்கும் இப்படித்தானே இருக்குது. இப்படியே போச்சுன்னா இனி கனடியர்கள் எங்கேயுமே வேலை எடுக்கல.
ஓ ஆனால் இன்னொன்று, நாங்கள் வந்த காலத்தில் டொரண்டோக்குள்ள தான் கூடுதலாக இருந்தாங்க. இப்போ இவர்கள் வந்து இல்லை மூலை முடுக்கு, நீங்கள் கனடாவில் எந்த மூலை முடுக்கு போனாலும் அவர்கள் போயிட்டார், அவர்கள் அங்கே இருக்கிறார்.
அது அதனால தான் கனடியர்கள் கனடியர்கள் மட்டும் இல்லை, ஆஸ்திரேலியாவில் போராட்டம் நடந்தது, யூகேல வெளியில் போய் சொல்லி கோ பேக் அண்டு இங்கேயுமே வந்து ஒரு பேரணி நடந்தது தானே.
லண்டனில்
இப்போ என்னென்னா இது ஒரு நாட்டில் இல்லை, எல்லா நாட்டிலையும் நடக்குது.
நடந்தது நடந்தது ஆமாம்.
ஆனால் இது என்னென்னா இது அவர்களை மொத்த ஒட்டுமொத்தம் வெறுப்பு அந்த அந்த அடிப்படையில் என்று இல்லாமல் அவர்கள் தங்களுடைய எதிர்கால சந்ததியை காப்பாற்றுவதற்காக. ஏன்னா இப்படியே போனால் இவர்கள் இங்கேயே இருபது வருஷம் பத்து வருஷம் வேலை செய்கிறாங்கன்னா அடுத்த பத்து வருஷத்துக்கு யாருமே அங்கே உள்ளே போக போகிறது இல்லை.
ம்
அப்போ இங்கே இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்ன?
இப்போ இதனால் என்னென்னா, நான் அன்றைக்கு லண்டன் ஒன்டேரியோட போயிருந்தேன்.
ம்
அங்கே ஒரு ஷாப்பிங் கடையில் ஃபுட் பேசிக்னு நினைக்கிறேன்.
ம்.
அதில் நான் சாமான் பண்ணி கொண்டு விரைகளை பார்த்தால் அங்கே ஒரு அந்த வெள்ளை இன அங்கே அந்த அதுக்கு அந்த லண்டன் ஒன்றியில் கூட வெள்ளை இனத்தோடு தான் இருக்கு.
ம். ம்.
அவர்களுக்கு இப்போ எங்களையும் பார்க்க இந்திய ரெண்டு யோசனையில் எங்களையும் அந்த முறாட்சி தான் பார்க்குறார்கள், வாய்க்குள்ள முணுமுணுத்து கொண்டு போகிறார்கள்.
ம். ஆ, ஆ.
ஆனால் இப்போ இந்த இதால் எங் நாங்களும் அந்த ஒரு பிரச்சனை வரைக்கும் எங்களுக்கும் அது இந்தியர்களுக்கு என்ன நடக்குதோ அதுதான் நடக்கும் உண்மையில்.
இதுதான் இன்னும் ஒரு பிரச்சனை என்னன்னா, இந்தியர்களை அ வெள்ளை இன மக்கள் அல்ல அல்லது ஐரோப்பிய மக்கள் மட்டும் வெறுக்கல. அ சக ஆசிய நாட்டு மக்களும் வெறுக்கினம். என்னன்னா, இவர்கள் செய்கிற பிழையால அவர்கள் எங்களையும் இந்தியன் என்று நினைப்பார், பாகிஸ்தானியும் இந்தியன் என்று நினைப்பார், பங்களாதேஷ், நேபாளம் எல்லாரையுமே இந்தியன்.
ம்
ஏன்னா அவர்களுக்கு வித்தியாசம் தெரியாது இந்த நாடுன்னு.
ம்
அப்ப நான் இது சில பேருக்கு சொல்லியிருக்கேன் என்னன்னா, எங்கேயாவது வேற்றின மக்களை நாங்கள் சந்திக்கல, நாங்கள் அடையாளப்படுத்துவோம். நாங்கள் எந்த நாட்டிலேருந்து வந்தோம், நாங்கள் நாங்கள் யாருண்டு, அதாவது நாங்கள் அந்த நாட்டை சேராதன்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்னென்னா, நாளைக்கு அவர்கள் கொலை செய்து கார் திருடி நியூஸ் வந்தாலும் உங்களுடைய ஆக்கள் தானே கார் திருடி நம்ம அவர்கள் நேரடியாக எங்களை யோசிப்பார்கள்.
ம் ஏன்னா இது விளங்கப்படுத்துறது அவர்கள் கேட்குற அளவுக்கு இல்லை. இப்போ நாங்கள் விளங்கப்படுத்தலை. நாங்கள் இங்கே இவ்வளோ முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு முதல் வந்து நாங்கள் வேலை செய்து டேக்ஸ் கட்டி இந்த நாட்டுக்கு இந்த நாட்டில் நாங்கள் இருக்கிறோம் எங்கட சில அவர்கள் இந்தியாவை பொறுத்தவரையில் அவர்கள் உழைச்சி தங்களோட நாட்டில் பிஸ்னஸ்களை செய்கிறார்கள்.
ம்.
ஆனால் இந்த போக்கு என்னென்னு சொன்னால் அவன் சனத்தொகை இப்போ திடீரென்று வெறுக கூடினதால் இந்த போக்கை வந்து மாற்றலாம்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அளவையில் பொலிட்டிஷனாக இருக்கட்டும், இப்போ எங்கடையில் பொலிட்டிஷியன் குறைஞ்சுண்டு போகுது. ஒரு காலத்தில் பத்து எம்பிக்கள் எம்பிபிக்கள் அப்படி இருந்தவை இன்றைக்கு குறைஞ்சு குறைஞ்சு
என்ன ஒரே தொ ஒரே தொகுதியில் நாலு பேர் போட்டிக்கிட்டா என்னண்டு வாங்க.
அதான் இன்றைக்கு மாக்கத்தில் உண்மையில் தமிழர் வந்திருக்க வேண்டிய விஷயம். ரெண்டு பேர் போட்டிக்கிட்டதால் அது ஓட் ஸ்பிளிட் பண்ணப்பட்டு அது வேறு ஒரு ஆளுக்கு போயிட்டு.
இப்போ எங்கட எங்கட தமிழாக்கிட்ட பிரச்சனை என்னென்னா, எங்களுக்குள்ள போட்டி போடுவோமே தவிர நாங்கள் உண்மையான போட்டி யாரோட போடுறோம்ன்றது இல்லை. போட்டி போட்டு வெல்லணுமன்ற ஒரு எண்ணம் இல்லை. எங்களுக்குள்ள தான் போட்டி போடுறது, நான் வர்றதா நீ வர்றதா. நான் உண்மையான பிரச்சனை என்னென்னா, எங்கள் வேறு ஆக்களுமே போட்டி போட்டு கொண்டிருக்கணும். அதை பார்க்கறது இல்லை. நாங்கள் ஒரு குறுகிய வட்டத்துக்கு தான் இப்போவும் யோசிச்சு கொண்டிருக்கோம்னு நினைக்கிறேன்.
எங்களோட அரசியல்களுக்கெல்லாம் ஆக்கள் போகணும், இந்த எங்களோட சமுதாயத்தை மேலே கொண்டு வரணும். அப்போ தான் கன இதுகளை மாற்றங்களை கொண்டு வரலாம்.
அதான் இன்னொரு முக்கியமான விஷயம், அவர்கள் வர்றது வந்து எண்ணிக்கை அதிகமாக வருகிறார்கள். அதே நேரம் அவர்கள் செய்கிற அந்த குற்றச்செயல்கள் அதிகமாக இருக்குது.
ம்
ஃப்ராடுகள், அதாவது டாக்குமெண்ட்டுகள், பிஆர் கார்டு எல்லாமே அடிக்கிறார்கள், பிரிண்ட் அடித்து கொடுக்குறாங்க எல்லாருக்கும். அப்படி எல்லா ஃப்ராடும் செய்கிறார்கள்.
எனக்கு தெரிய இங்கே வந்து உடனே அடுத்த நாளே வேலைக்கு போட்டு அவர்கள் படித்தேன்னு சொல்லி கீழே காசு கொடுத்து சர்டிஃபிகேட்டை வேண்டி இங்கே படித்தேன்னு சொல்லி ஆன்லைனில் படிச்சினாங்களாண்டு இங்கே இருக்கு தானே அவன் இப்போ பிஸ்னஸ் எல்லோரும் ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்க.
ம். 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 ம்.
பட் இப்போ அதுகள்லையாகம் காசை கொடுத்து வேண்டி கிராஜுவேட் பண்ணேன்னு சொல்லி சப்மிட் பண்ணி லேண்டட்டே எடுத்துட்டான்.
ம். சகல ஃப்ராடுமே இங்கே ஆர்கனைஸ்டாக டிக்டாக்கில் அக்கௌண்ட் வச்சு போட்டு செய்கிறார்கள். ஐஆர்சிசியும் கவனிக்கலை, போலீஸும் கவனிக்கலை. இது இந்த நாடு என்னென்னா, குற்றங்களை செய்கிறதுக்கு வந்து எல்லா சட்டங்களுமே இயல்பாக இருக்குது. எந்த ச எந்த சட்டத்தின் ஓட்டையை பயன்படுத்தியும் தப்பிச்சிடலாமன்றதுனால இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
ஆனால் இதே நிலைமை தொடர்ந்து போச்சுன்னா கனடா வந்து நான் போன வருஷம் சொன்ன போன வருஷம் சொன்ன வீடியோவில் கனடா வாழ தகுதி இல்லாத நாடாக மாறிடும். ஏன்னா இப்போவே வந்து ஏதோ சகிச்சு கொண்டு தான் மக்கள் ஒரு நாள் நாளை கடத்தினோம்.
ஆ
ஆனால் ஒரு நாள் வரும் இந்த நாடு வந்து வாழ தகுதி, அதாவது எல்லாமே பார்க்க நல்லா இருக்கும், கடைகள் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ம்
ஆனால் மக்கள் வந்து ஒரு பொருளை வாங்க இல்லாமல், அதாவது என்ன சொல்கிற, ஒரு வேலை வாய்ப்பின்மை இல்லாமல் போட்டுது, இயையும் ஸ்டாப் பண்ண அப்புறம் என்ன செய்கிறதாங்கள, அது அதுதான் பிரச்சனை.
ம் அதுதான் பிரச்சனை. அதுதான் மற்றது என்னென்னா அவர்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமை இருக்குது. எங்கட இனத்தில் அந்த ஒற்றுமை என்றதில்லை. இப்போ எங்கட உதாரணத்துக்கு பாருங்க, தமிழ் கடைகளில் எடுத்துக்கொண்டா தமிழ் கடையில் வேத அந்த தமிழாக்களை நிப்பாட்டி போட்டு குறைஞ்ச சம்பளத்துக்கு அவர்கள் எடுத்து வச்சிருக்காரு. அப்போ எங்கள் ஆனால் இதே இதில் எங்கடைய ஆக்கள் ஒரு டிமோட்டனோ இந்திய இந்த இதில் ஓன் வேலை செய்தால் எங்களுடைய ஆக்களை நிப்பாட்டி போட்டு தங்களுடைய ஆக்களை எடுக்கணும். அப்போ என்ன நடக்குதுன்னு சொன்னால் அவர்களை தான் எல்லா வளத்திலையும் உயர்த்தி கொண்டு போகிறார்கள்.
ம்
என்ன அதான் நம்ம எங்கட தமிழனுக்கே தமிழன் ஒரு ஹெல்ப்பும் இல்லைன்ற மாதிரி தான் இப்போ போகுது.
ம்
டொனால்ட் ட்ரம்ப் இப்போ எல்லா வளத்தாலையும் பிரச்சனை கொடுத்துட்டுருக்கார் கனடாவுக்கு.
ம்
வருங்காலத்தில் என்ன நடக்குமென்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
என்னென்னா இந்த டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சி முடியும் வரைக்கும் உங்களுக்கு கஷ்டம்தான்.
கஷ்டம்.
அவர் எங்களுக்கு மட்டும் இல்லை, உலக நாடு எல்லாத்துக்கும் பிரச்சனை கொடுக்குற பல பேர்ட்ட ட்ரீம்ஸே இப்போ என்ன சொல்ல கனவுகளே தகர்ந்துருக்கு.
ம் ம்
முக்கியமாக சொல்லணும்னா இந்த ஹெச் ஒன் பி விசாவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் டாலர் கட்டணுமென்று சொல்லியிருக்கிறார். அதாவது ஒருத்தர் ஒரு எம்ப்ளாயரை ஒரு கம்பெனி எடுக்கணுமெண்டா ஒரு லட்சம் டாலர் கட்டணுமெண்டு.
ம்
அப்போ ஒரு லட்சம் அமெரிக்கன் டாலர்ன்றது பெரிய அமௌண்ட்.
ம்
அப்போ இது பல, அதாவது அமெரிக்காவுக்குள்ளே வர்றாக்களுக்கும் ஒரு கஷ்டம், அதே மாதிரி அமெரிக்காவுக்குள்ள வேலை செய்கிறாக்களும் வந்து நீ எதிர்காலத்தை பற்றி இந்த ஒரு ச ஒரு பயத்தோடான் இருக்க வேண்டியிருக்கும்.
ம்
அதே மாதிரி கனடாவுக்கு பார்த்தோம்னா இந்த டேரிஃப் இருக்குது தானே, இந்த டேரிஃப் இருக்கும் வரைக்கும் கனடா பொருளாதாரம் ஒரு ஒரு ரெண்டு அடி கூட எடுத்து வைக்க இயலாது.
ம் ம்
ஏன்னா அமெரிக்கா இல்லாமல் உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. அந்த அளவுக்கு அமெரிக்கா சார்ந்திருந்துட்டோம். இதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் ஆகும்.
ம்
எங்களோட கனடாவில் எப்படி ரோட்டு போடுறாங்களோ அதுக்கு எவ்வளோ டைம் எடுக்குதோ அதே மாதிரி இங்கேயுமே கனடா வந்து அமெரிக்காவிலேருந்து வெளியில் வர்றதுக்கு டைம் எடுக்கும்.
ம்
வேறு நாடுகளோட உடனே சேரணும். இப்போ ஐரோப்பிய நாடுகள், சீனா, இந்த பெரிய நாடுகளோட சேரக்க உடனே வர்த்தகத்தை தொடங்க ஒரு இங்கே நட்டம் இருந்தால் கூட ஒரு ஃப்ளோ, மணி ஃப்ளோ இருந்தோண்டு இருக்கும்.
ம்
ஒரு வர்த்தகம் நடக்க நடக்க தான் மில்லியன் கணக்குலேயோ மில்லியன் கணக்குலேயோ காசு வரும்.
கட்டாயம். இவ்வளோ காலமும் நாங்கள் அமெரிக்கா நம்பி இந்த கனடா வந்து நம்பி நம்பி இருந்து இப்போ ஏமாந்துட்டுது.
ம்
இனிமேல் காலத்திலேயாவது வேறு நாடுகளோட பிஸ்னஸ்களை செய்தால் தான் இந்த நாடை கொஞ்சம் முன்னுக்கு கொண்டு வரலாம்.
என்னென்னா இப்போ இது ஒரு முக்கியமான விஷயம். ஐஆர்சிசி இருக்குது தானே, அதில் வந்து ரெண்டு தசம் ரெண்டு மில்லியன் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு லட்சம் அப்ளிகேஷன் வந்து குமிஞ்சு நிற்கிது.
ம் ம்
உலகம் பார்த்து முடிக்கவே எவ்வளவோ வருஷமாக போகுது.
ம்
அதுவும் ஒரு விஷயம். அதாவது கனடா விசாக்களை நிப்பாட்டினாலும் கூட ஆனால் இப்போ எண்பது சதவீதம் இந்தியாவுக்கு ஸ்டூடெண்ட் விசாவை கட் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
இப்படி இருந்துமே அப்ளை பண்ணுறாங்களா, அப்ளை பண்ணி கொண்டாடிப்பினோம். என்னென்னா கிடைச்சா லக் தானேண்டு அப்ளை பண்ணி கொண்டிருக்கிறோம்.
ம் ம்
அவ்வளோ லட்சம் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட two point two million application வந்திருக்கு இன்வென்ட்ரியில்.
ம்
அவங்களால அவங்கள்ட்ட அந்த ஆஃபீஸர்கிட்ட எண்ணிக்கை இருக்குது, அதை வச்சு பார்க்கக்கூடிய அளவே மிக சில ஆயிரம் தான் இருக்குது.
ம்
இப்போ அந்தளவுக்கு அதுவும் இருக்குது. அதே நேரத்தில் கனடா பாஸ்போர்ட் ஆஃபீஸ் இருக்குது தானே, அங்கே நூற்றி எண்பது வேலையை கட் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
ஏன்னா நூற்றி எண்பது பேர் வேலை கட் பண்ணால் அரசாங்கத்துக்கு அவ்வளோ பேருக்கு சம்பளம் கொடுக்க தேவை.
ம்
இப்போ என்ன அரசாங்கம் இதுலேயே தெரியுது அரசாங்கம் அவ்வளோ ஒரு இதில் இருக்குது, பிரச்சனையில் இருக்குன்னு.
ம்
அடுத்தது இப்போ எங்களோட போஸ்ட் இருக்குது தானே கனடா போஸ்ட், அடிக்கடி இந்த ஸ்ட்ரைக் பிரச்சனை எல்லாம் வருது இல்லை.
ஆமாம்
ஏனென்றால் ஒரு நாடு வந்து போஸ்ட் ஆஃபீஸ், அதாவது அந்த நாட்டில் மிக மிக முக்கியமான ஒரு சேவையில் போஸ்ட் ஆஃபீஸ் ஒன்று இருக்குது.
ஆமாம்
அதுக்கே அந்த நாடு அந்த ஊழியர்களுக்கு பணம் வழங்க திணறுதண்டேக்கு இந்த பொருளாதாரம் எவ்வளோ சிக்கலில் இருக்குன்றது தெரியுது. அதாவது இந்த மாதிரியான கட்டுகள் இந்த விஷயங்கள்லேயே தெரியுது இந்த நாடு எவ்வளோ ஒரு கஷ்ட நிலைமையில இருக்குண்டு.
ம்
ஆனால் எல்லாம் மாறுமெண்டு நம்புவோம்.
ம் ஆனால் எவ்வளோ காலம் எடுக்குமென்றதான் பிரச்சனை. இது மாறுறதுக்கு எவ்வளோ காலம் எடுக்கும்?
ஏனெண்டா ஒரு ரெண்டு ஒன்றரை வருஷமாக நாங்கள் இதைத்தான் காய்ச்சி கொண்டிருக்கோம். ஒன்றரை வருஷமாக ரெண்டு வருஷமாக ஆக போகுது, இதே தான் நிலைமையாக இருக்குது.
சொல்கிறோம். ஆ ஆ
ஆனால் ஒன்றும் செய்யலை, கடந்து தான் போகணும். அடுத்த நாள் விடியும், அடுத்த நாள் பேருந்து இருட்டாகும், பேருந்து திருப்ப விடியும். அப்போ பார்ப்போம் என்ன
ஆ. சரி உறவுகளே, மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். மறந்து விடாதீங்க, ரெண்டு பேர்ட்ட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சாரிஜன் ஏன் ரொம்ப கனகாலம் வீடியோக்கள் வேற இல்லை?
என்னென்றால் கிழமையில முதல் அஞ்சு நாள் வேலை இருந்தது. இப்போ வந்து இப்போ நாலு நாள் மிச்சம் ஒரு மூன்று நாள் இருக்குது.
ம்
பார்ப்போம், இந்த சனிக்கிழமை ஒரு வீடியோ போடலாம்னு.
சரி, அவரும் அவரும் வேலை பிஸி, சந்தர்ப்பம் பிறகுல வீடியோக்கள் போடுவார். சரி, மீண்டும் சந்திப்போம். நன்றி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போவே அந்த ஹலோவினுக்காக இந்த அக்டோபர் மாதம் முப்பத்தொராம் தேதி இந்த ஹலோவின் இங்கே கனடாவிலே பெருமளவிலே எல்லா வீடுகளிலும் கொண்டாடுவார்கள். இப்போவே அதற்கான டெக்கரேஷன் எல்லாம் பல வீடுகளிலே காணக்கூடியதாக இருக்கிறது. இங்கே சில அந்த காணொலியை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். மிகவும் அழகாக வீட்டுக்கு முன்னாலே டெக்கரேட் பண்ணி லைட்டுகள் பூட்டி இங்கே பார்க்க மிகவும் அழகாக இருக்கிறது. இந்த காணொலியையும் இத்துடன் இணைத்து விடுகிறேன். அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி இங்கே பெருமளவிலான இந்த ஹலோவின் கொண்டாட்டம் நடைபெறும்.